ஆசீர்வதிக்கிறேன். அப்போ பிசாசு ஏவாள்கிட்ட தந்திரமா பொய்ய சொன்னான். ஏவாள் அதை அந்த வார்த்தையை கள்ள உபதேசத்தை கேட்ட உடனே இச்சையில் அப்படியே பெருகி அது வரைக்கும் அந்த கனியை பார்த்தா ஒன்றும் தோணலை. அப்போ அது புசிப்புக்கு நல்லதாக தோணிட்டு உடனே பறிக்குது, புசிக்குது, பாவத்தில் விழுந்துருது. தன் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துருது, அவரும் பாவத்தில் விழுந்துட்டார். சரிங்களா? ஓகே. ஆமாம், மனுக்குலமே பாவத்தில் விழுந்துட்டு மரணம் ஆண்டு கொண்டது. இப்படி ஆதாமுக்கு பிள்ளையா பிறக்கிற காயின் ஆபேல், காயின் சகோதரனை கொலை பண்ணுற அளவுக்கு ஒரு கொடூரமானவராக இருக்கிறான். அந்த பாவத்தினுடைய விளைவு அவனை அப்படி மாற்றிட்டு. சரிங்களா? ஆனால் அவன் ஒரு பாவம் செய்யலை, பாவம். <laughs> அவன் ஒரு பாவம் செய்யலை, பாவம். அவன் அப்படி ஒரு மனுஷனாக மாறிட்டான். அதனால தான் வேதம் சொல்லுது, அவனுக்கு அதனால தான் மன்னிப்பு. கரங்களை தட்டி இன்னைக்கு ஏன் எல்லாரையும் மன்னிக்கணும் மன்னிக்கணும் இயேசு சொல்கிறான்னா, அவங்க தப்பு செய்கிறாங்கன்னா செய்கிறாங்க, காரணம் அவங்க இல்லை, அவங்களுக்குள்ளே இருக்கிற பாவம். இயேசு அதனால தான் பாவிகளை ஒரு நோயாளியாக பார்க்குறார். அவனை அந்த நோயிலே சாக விட்டுறக்கூடாது, அந்த நோயை சுகமாக்கணும் அப்படின்றார். பாவிகளை வியாதியஸ்தர்களுக்கு வைத்தியர்கள் தேவை அப்படின்றார். கரங்களை தட்டி எத்தனை புரியுது? ஒருத்தன் பாவத்திலே இருந்து செத்துடக்கூடாது, அவனை பரிசுத்தமாக மாற்றணுங்கிறதான் தெய்வ சித்தம். ஒருத்தர் வியாதியாக இருந்து செத்துடக்கூடாது, அவனுக்கு வைத்தியத்தை கொடுத்து அவனை மருந்து போட்டு கட்டி சுகப்படுத்தணும். நல்லா புரிஞ்சுக்கோ. நீங்கள் பாவியாக இருப்பீங்கன்னா ஒரு நல்ல சத்தியத்தை தெரிஞ்சுக்கோங்க. இப்படியே பாவம் செஞ்சு நான் செத்துருவனோ, ஆண்டவரே நான் திருந்தவே மாட்டேனோ, என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமோ? இல்லை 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 இல்லை. உங்களுக்கு ஒரு நல்ல வைத்தியர் இருக்கிறார். கரங்களை தட்டி ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். அவருடைய நோக்கமே உங்கள் காயத்துக்கு மருந்து போட்டு உங்களை வியாதியை சுகமாக்கணும், உங்கள் பாவ வாழ்க்கையிலேருந்து உங்களை தூக்கி எடுத்து உங்களை பரிசுத்தமாக வாழ வைக்கணுங்கிறது தான் தேவ சித்தம். கரங்களை தட்டி அதுக்கு தான் அவர் தம்முடைய வார்த்தை அனுப்பி ஊழியத்தில் அதுக்கு தான் உங்களை சபையில் நாட்டுறார். ரட்சிக்கப்படுகிறவர்களை, எப்படி ரட்சிக்கப்பட்டவர்களே அல்ல, ரட்சிக்கப்படுகிறவர்களை பாவத்திலிருந்தும் தரித்திரத்திலிருந்தும் அநியாயத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் விடுவிப்பதற்காக தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூஸ் பண்ணி, சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் சூஸ் பண்ணி சபையில கொண்டு வந்து சேர்க்கிறார். ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினம் கர்த்தர் சபையில சேர்க்கிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றில் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமாகிய சபை. என்ன குறைவெல்லாம் இருக்குதோ, ஆதாமின் நிமித்தம் வந்த அந்த ஆதாமின் வித்தாய் இருந்தவனை அவன் தன்னுடைய வித்தாய் மாற்றி அவனுக்குள் தன்னுடைய ஆவியை வைத்து அவனை பரிசுத்தமாய் ஒழுக்கமாய் அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம், விசுவாசம், நற்குணம், இது எல்லாத்தையும் அந்த ஆவிக்குரிய கனிகளால் 9 கனிகளால் நிரப்பி அவனை தன்னை போல மாற்றுகிறார். கரங்களை தட்டி ஆமே. எத்தனை விசுவாசிக்கிறேன். அதுதான் சபை. அதுதான் நம்ம சபையில் இணையும் போது, சபையரை கூடும்போது, ஆராதிக்கும் போது, அவருடைய வார்த்தைகளை கேட்கும்போது நம்ம அப்படியே நமக்குள்ளே இருக்கிற அந்த பிசாசுடைய கிரியைகள் பொய், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னா பொய்யை நம்பிட்டு இருக்கிறோம். பொய்யை நம்பி இதுதான் என் வாழ்க்கை, இந்த சிற்றின்பம் தான் எனக்கு எல்லாம், இந்த சிற்றின்பம் தான் என்னை உயர்த்த போகுது, இந்த பணம் தான் என்னை காப்பாற்ற போகுது, இந்த சொத்து தான் என்னை காப்பாற்ற போகுது, இதுதான் அதுதான் பொய்யெல்லாம் நம்பிட்டு அந்த பொய்யெல்லாம் உடைக்கிறார்.
நமக்குள்ள இருக்கிற பொய்யெல்லாம் உடையுது இயேசுவின் நாமத்தினால. நல்ல எண்ணங்கள் பிறக்குது. சத்தியத்தை அறியும் போது விடுதலை ஆயிடுறோம். எத்தனை பேர் புரியுது? அதுக்கு தான் நல்ல சபை தேவை. ஓகே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னா, பிரயோஜனமாக இருக்கும்னா, ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும்னா ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.